Welcome to Opening Bell Show.
வணக்கம். நேற்றைய தினம் நம்மளுடைய சந்தை, அதாவது நிஃப்டி மற்றும் sensex, நாம் எதிர்பார்த்த வண்ணமாக அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் என்ற ஒரு இலக்கை டெஸ்ட் பண்ணதை நம்ம பார்த்தோம். இன்ஃபேக்ட் நேற்றைய தினத்துடைய லோ பார்த்தீங்கன்னா twenty two five one eight. So நம்ம வர்த்தகத்தின் ஆரம்பத்திலே நம்ம சொன்னோம் twenty two seven hundred ranges, அதாவது செவன் டூ ஜீரோ அப்படின்ற ஒரு லோ வந்து வெள்ளிக்கிழமை ரெஜிஸ்டர் ஆன காரணத்தினால பாசிபிலிட்டி ஆஃப் ஹெட்டிங் லோவர் வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்கிறது. ஆல்தோ வீக்லி சார்ட்டில் ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் அது இருந்தாலுமே செல்லிங் ப்ரெஷர் அந்த டெய்லி கண்டினியூட். ஸோ இதன் காரணமாக we saw the low breaking அந்த twenty two five one eight என்ற ஒரு இலக்கை டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வர்த்தகத்தையும் நாம் நேற்று நேற்றைய தினம் சந்தித்தோம். வெல் டுடே இன்றைய தினம் பார்க்க போமானால் we are at a very crucial level, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவலில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இந்த twenty two four fifty to twenty two five hundred அப்படின்ற ஒரு இலக்கு வந்து ரொம்ப குரூஷியலான ஒரு சப்போர்ட் லெவல். இந்த லெவல் பிரேக் ஆகுமானால், which means இது கீழே ஒரு லோ ரெஜிஸ்டர் ஆகிறதோ அல்லது ஒரு க்ளோஸ் நடக்குமானால் அடுத்த சப்போர்ட் அப்படின்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சப்போர்ட் வந்து twenty two three thirty to three forty levels. So இன்னும் ஒரு இரநூறு புள்ளிகள் கீழே, அதுக்கும் கீழாக இருக்கக்கூடிய சப்போர்ட்டையும் தெரிந்திருக்கிறது நல்லது. அதனால twenty two zero three seven என்ற குரூஷியல் சப்போர்ட்டையும் நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அட்வான்ஸ் இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு தரேன். அங்கே சந்தை செல்லும் என்றது நான் சொல்ல வரவில்லை. பட் ஒருவேளை இந்த ஒவ்வொரு சப்போர்ட் நமக்கு சந்தையில் நடக்கக்கூடிய அந்த வேகத்தை பார்க்கும்பொழுது sometimes the speed of move can be very fast. So அந்த நேரத்தில் நம்ம பேனிக் ஆகாமல் இதுதான் நம்மளுடைய அடுத்த சப்போர்ட்டுன்னு தெரிந்து கொள்ள ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். So twenty two three thirty levels and twenty two zero three seven next crucial supports on the down side. On the upside நீங்கள் வந்து இதோடைய பவுன்ஸ் பேக் அப்படின்னு பார்க்க போனால் தற்போதைய நிலைமைக்கு I think twenty two seven hundred, twenty two seven fifty is going to be the next crucial resistance on the upside. So இந்த லெவலை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இரண்டாவது, நேற்றைய தினம் எஃப்ஐஐ உடைய நீக்கங்கள் எப்படி இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமையை விட ஏறக்குறைய ஒரு ரெட்டிப்பாக அவங்க நெட் செல்லர்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க. Which means நேற்றைய தினம் வந்து ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு கோடி கேஷ் செக்மெண்ட்டில் மட்டுமே நெட் செல்லர்ஸாக இருந்திருக்கிறாங்க. ஃப்ரைடே அன்னைக்கு வந்து வெறும் ஒரு மூவாயிரத்தி நானூறு கோடி என்னமோ தான் விற்றுருந்தாங்க. பட் I think yesterday வந்து six thousand three hundred crores, which is almost double. So the selling pressure from the F I Is continue. இது வந்து நம்ம திரும்பியும் உணர்ந்திருக்க உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு உண்மையாக நமக்கு விளங்குகிறது. மறுபக்கத்தில் டிஐ வந்து ஒரு ஏழாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க. ப்ராபப்ளி அதோட அதன் காரணமாக தான் we are able to hold the support at twenty two five hundred. But அது இன்றைக்கு சப்போர்ட் லெவல் சஸ்டெயின் ஆகுமா என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். என்ற ஏனென்றால் நேற்றைய தினத்துடைய வர்த்தகம் வந்து ஒரு சிறிய கேப் டவுன், ஒரு fifty to sixty points gap டவுனில் தான் நடந்திருக்கிறது. ஸோ யூஸ்வலி டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் அந்த கேப் வந்து ஃபில் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேர காலம் கிடையாது. ஸோ கேப் ஃபில் ஆகும், பவுன்ஸ் ஆகும், but it may take some டைம்ன்றதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். There is no compulsion that the gap must be filled on the next day, right? So this is the pressure on the market. அப்படி ஃபார்ம் ஆகக்கூடிய, நீங்கள் சார்ட்ஸில் பார்த்தா கூட அது ஃபார்ம் ஆகக்கூடிய கேண்டில் ஸ்டிக்காக இருக்கட்டும், இல்லை லைன் சார்ட்டாக இருக்கட்டும், இன்னும் டவுன் சைடு மூவ் இருக்கக்கூடும் என்பதை தான் எடுத்து காட்டுகிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆல்ரைட், நேற்றைய தினம் யூஎஸ் மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டவ் வந்து ஒரு முப்பத்தி மூன்று புள்ளிகள் உயர்ந்து க்ளோஸ் ஆகக்கூடிய ஒரு நிலவரத்தை நம்ம பார்த்தோம். However, there is a lot of palpable tension. அந்த யூஎஸ் மார்க்கெட்ஸில் இன்னும் அங்கே டென்ஷன் இருக்குது. ஏன்னா அவருடைய நாலு வார ஹனிமூன் பீரியட் முடிய முடியும் நேரத்தில் அவர் இனிஷியலாக வந்து எல்லாமே நல்லா தான் இருந்தது அங்கே. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இந்த டேரிஃப் ப்ரெஷர்னால யூஎஸ் பிஸ்னஸஸே வந்து ஒரு கவலைக்கிடமான ஒரு சூழலில் வந்து சிக்கியிருக்காங்கன்றோ சிக்கியிருக்காங்களோ என்றதை அவங்க நினைத்து கொள்கிறாங்க. ஸோ முக்கியமாக tariffs against Canada and Mexico, Canada நாட்டுக்கு மெக்சிகோ நாட்டுக்கும் அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய அந்த டேரிஃப்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீக், அதாவது அடுத்த வாரம் வந்து அது மேலும் அது செயல்படுத்தக்கூடும் என்பதை உறுதியாக சொல்லியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் there is because அந்த அந்த மானிட்டரிங் பீரியட் வந்து முடிஞ்சிடும் இந்த வாரம். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் U S businesses are facing downward pressure. In fact Nasdaq வந்து இன்னும் நெகட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு. த டவ் வந்து ஒரு தேர்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் புல் பேக்கில், which is very marginal, ரொம்ப மார்ஜினல் தான் அப்சைடில் க்ளோஸ் ஆயிருக்கு. இதன் காரணமாக ஆல்சோ நீங்கள் contraction of the U S services sector. So U S நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சர்வீசஸ் செக்டர் வந்து சுருங்கி இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்ஷன் லெவலையும் நாம் நேற்று பார்த்தோம். And this is also the pressure that is building. So which means economic strength in the services sector கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. This is also adding pressure to the U S markets. இதன் காரணமாக அண்ட் ஆல்சோ நேற்றைய தினம் வந்து ஒரு புதிய அரசாங்கம் வந்து ஜெர்மனி நாட்டில் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் என்பதை எதிர்பார்த்து எதிர்பார்க்கிறோம். அங்கே ஒரு அரசாங்க மாற்றம் வரும்பொழுது அந்த நாட்டுடைய பாலிசிஸ் மாறும், அந்த நாட்டுடைய ட்ரேட் பாலிசிஸ் கூட மாறலாம். அதன் காரணமாக யூரோப் வந்து மிகவும் சப்டியூடாக தான் நேற்றைய தினம் சந்தை வர்த்தகம் முடிந்தது. இன்றைய தினம் நீங்கள் பார்க்க போகுமானால் ஆசிய நாட்டின் சந்தைகள் அனைத்துமே பெரும்பாலும் நெகட்டிவ்ல தான் இருக்குது. நெகட்டிவ்னா ரெட்ல இருக்குது. Primarily because of the overhang of the uncertainty of the policy. இந்த டேரிஃப்ஸ் பாலிசி ப்ரெஷர்னால ஆசிய நாட்டு மார்க்கெட்ஸ் அனைத்துமே கொஞ்சம் ரெட்ல தான் இருக்குது. ஹவவர் இதன் நடுவில் பேங்க் ஆஃப் கொரியா கொரிய நாட்டுடைய சென்ட்ரல் பேங்க், சவுத் கொரியாவுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து அவங்களுடைய வட்டி விகிதத்தை மூன்று சதவீதத்திலிருந்து ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாக மாற்றிய ஒரு நிகழ்வையும் இன்றைக்கு விடிய காலை நம்மை நாம் பார்த்தோம். இது ஒரு not a very great thing, but it still shows, it demonstrates the pressure on the economy. Demonstrate the ப்ரெஷர்னா என்ன சொல்கிறோம்னா, பொருளாதார வளர்ச்சி உலகம் எங்குமே ஒரு ஸ்ட்ரகிள் ஃபேஸில் தான் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது அப்படின்றத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த ஸ்ட்ரகிள் இருக்கிற காரணத்தினால தான், வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால தான் ஒரு நாட்டின் ரிசர்வ் வங்கி அவங்களுடைய வட்டி விகிதத்தை குறைப்பாங்கன்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். So this is where it is. So இதுதான் இந்த நாட் இன்றைய தினத்துடைய வர்த்தகத்தின் நாம் செல்லும் base factors for the trading day. அதாவதுன்றது என்ன நடந்திருக்கு, என்ன நிகழ்வு நடக்கக்கூடும் என்றதை நம்ம முதலே பார்த்தோம். செக்டர்ஸ் வகையாக நம்ம பார்க்க போமானால் வெள்ளிக்கிழமை அன்று எந்த செக்டருமே கிரீன், அதாவது ஒரு பாசிட்டிவாக முடியவில்லை. பட் நேற்றைய தினம் இவ்வளோ கலவரத்துலையும் நமக்கு வந்து ஆட்டோ கன்சம்ஷன், அப்புறம் ஃபார்மா என்ற செக்டர்ஸ் வந்து ஒரு மார்ஜினல் பாசிட்டிவ் ஃபீல் கொடுத்தது. நான் இதுக்கு அர்த்தம் அப்படின்னு நீங்கள் பார்க்க போகுமானால், டிஃபென்சிவ் செக்டர்ஸ் வந்து பாசிட்டிவாக இருக்கும் பொழுது சந்தையில் ஒரு அச்சம் இன்னும் தொடர்கிறது என்றது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ரிசல்ட் சீசனும் ஏறக்குறைய முடிந்துவிட்ட வண்ணமாக இனிமேல் fundamental factors, which means fund flows of the F I Is, economic growth, interest rate cuts, government policy, tariffs in the U S, இந்த மாதிரி காரணிகள் மட்டுமே இந்த சந்தையின் போக்கை நிர்ணயிக்கும் என்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். So however, trade safely. Levels நான் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன். அந்த லெவல்ஸ் மனதில் வைத்துக்கொண்டு அதன் ஒரு அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய வர்த்தக முடிவை எடுக்க வேண்டும். ஸ்டாப் லாஸ் இல்லாமல் தயவு செஞ்சு ட்ரேட் பண்ணாதீங்க. அண்ட் ஸ்டாக்ஸ் தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஏன்னா பெரிய ஒரு பாதிப்பை தந்திருக்கக்கூடியது mid cap and small cap, பெரும்பாலுமே ஸ்மால் கேப் செக்டர்ஸ். நிறைய பங்குகள், ஒரு ஆயிரம் பங்குகளுக்கு மேலாக இன்னும் கூட ஃபிஃப்டி டூ வீக் லோ, அதாவது ஒரு வருடத்துடைய குறைந்த விலையில் வர்த்தகம் செய்கின்ற நம்ம நேற்றைய தினம் பார்த்தோம். So it's also good opportunity to buy quality stocks at low prices. So quality stocks, நான் மறுபடியும் வலியுறுத்துறேன், குவாலிட்டி ஸ்டாக்ஸ் மட்டுமே தேர்ந்தெடுத்து வாங்கல். விலை குறைவாக இருக்கிறதுனால எந்த பங்கையும் நீங்கள் வாங்கிடாதீங்க. So stick with quality stocks and buy them at low prices now. Probably இந்த next two to three years இந்த ரிவர்சல் நடக்கும்போது I think we will be more than happy to benefit from that move. So happy trading and stay safe on the markets. Thank you. நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.